அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வார காணொலியில் நம்ம ஷாங்காயோடைய பழைய நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க, அது எப்படி இருக்கும், அது போக ஷாங்காயோடைய புது நகரம்னு சொல்கிறாங்க, அது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரு தெருவாக இறங்கி சுற்ற போகிறோம். Shanghai இளவேனில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஷாங்காயோடைய உணவகங்களில் என்ன மாதிரி உணவுலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சந்தேகமே இல்லை, இது வெட்டுக்கிளியே தான். வெட்டுக்கிளி மட்டும் இல்லை, இன்னும் வேறு என்ன சிறப்பு உணவுகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். பொதுவாகவே China அப்படின்னு சொன்னால் நம்ம மனசுக்குள்ளே வர்றது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மலிவான பொருட்கள் அப்படிங்கிறதாங்க நினைவுக்கு வரும். ஆனால் உண்மையாகவே இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இவங்க என்ன மாதிரியெல்லாம் சிறப்பான சம்பவங்கள் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு. நம்ம கற்பனை பண்ணி வச்சுருக்க China வேறு மாதிரி இருக்குது, இவங்க வேறு மாதிரி இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டிடம்லாம் வந்து உலகத்திலேயே மிக உயரமான கட்டிடங்களில் மூன்றாவது இடத்துல இருக்குது. இவ்வளோ சிறப்பான இவ்வளோ உயரமான கட்டிடங்கள்லாம் எதுக்கு கட்டுறாங்க அப்படின்னு இந்த காணொலியை முழுசாக பாருங்கள், நான் சொல்கிறேன்.
நம்ம விடுதியிலிருந்து அப்படியே வலது பக்கமாக நடந்து போனோம்னா அந்த படகுத்துறை இருக்குது. படகுத்துறையில் போய் படகுல ஏறி நம்ம வந்து பழைய Shanghai அந்த நகர தெருக்களுக்கு போயிடலாம். ஆனால் இங்கே சாலையோரமாலாம் பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், நடைபாதையில் பெருசாக எந்த குப்பையுமே இல்லை. பெருசான இல்லை, குப்பையே இல்லை. இருக்கிற குப்பை எல்லாமே வந்து இந்த இலைகள், காய்ந்த புற்கள், அந்த மாதிரி தான் பூக்கள் தான் இருக்குதே ஒழிய குப்பைன்னு இவங்க யாரும் போட்ட மாதிரி தெரில எனக்கு. இல்லை போட்டுறத போடுறத பொறுக்கிடுறாங்களா, வந்து எடுத்துடுறாங்களான்னு தெரில. அந்த மாதிரி சாலையில் நடுவிலலாம் வந்து நல்ல பூக்களை வச்சு சிறப்பாக பராமரித்து வளர்த்து எடுத்துருக்காங்க, பராமரித்து. மற்ற இடங்கள்லாம் எப்படி இருக்கோ தெரியல எனக்கு இந்த நாட்டில். ஆனால் இந்த Shanghai யில், இந்த புது நகரத்தில், இந்த Shanghai கோபுரத்துக்கு பக்கத்தில் இது இருக்க இந்த இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட இந்த பக்கம் அந்த பக்கமும் ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றி இருப்போம். எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா சுத்தமாக இருக்குது, தூய்மையாக வச்சுக்கிறாங்க அந்த பணியாளர்களும் சரி மக்களும் சரி. இப்போ இங்கே பார்த்தாலே தெரியும், அங்கெல்லாம் சிலர் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். நடைபாதையில் மக்கள் ஏதாச்சும் போட்டால் கூட அதை ஒழுங்காக அதை சீராக எடுத்து இது பண்ணிடுறாங்க, சரி பண்ணிடுறாங்க. உண்மையாலுமே ஆனால் பாராட்டலாம். இப்போ வலது பக்கம் இருக்க இந்த செடிகள்லாம் வந்து கடைக்காரங்க அவங்க வியாபாரத்துக்காக வணிகத்துக்காக அழகாக வச்சு பாதுகாக்கிறாங்க, பராமரிக்கிறாங்கன்னா அதே தான் இடது பக்கமும். ஆனால் இந்த இடது பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து இந்த நகராட்சி, இந்த நாடு அதை பராமரிக்குது. ஏன்னா பெரும்பாலும் இப்போ வெளிநாடுகள்லேருந்து வர்றாங்க வியாபாரத்துக்கு, இல்லை ஏதாச்சும் ஒன்றுன்னா அதை பார்க்கும்போது அவ்வளோ சீராக இருக்கணும். அப்போ பார்த்தா தானே ஒரு உயர்ந்த மதிப்பு வரும்.
அது போக இவங்களுக்குமே இப்போ பாருங்கள், வாழ்கிறதுக்கு இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நல்லா சுத்தமாக அழகாக அங்கங்கே பச்சை பசேல்னு புல்வெளி செடிகள்லாம் வளர்த்து பராமரித்து அது ஒரு மகிழ்ச்சியை தருது இல்லை இப்போ நமக்குமே. ஆனால் காலையிலேருந்தே நிறைய பேர் இங்கே வந்து நடைபயிற்சி வர்றாங்க. ஏன்னா இந்தோ இந்த கட்டடத்தில் தான் நான் மேலே பதினாலாவது தளத்தில் தங்கியிருந்தேன் இந்த விடுதியில். அங்கேருந்து பார்க்குறதுக்கு நமக்கு நல்லா இந்த அந்த கரையும் தெரிஞ்சுது, இந்த கீழே இங்கே நடைபயிற்சி போகிற அந்த பாதையும் தெரிஞ்சுது நல்லா. இந்த கட்டைகளில் எந்த ஒரு விளம்பரங்களும் இல்லை, வியாபார நோக்கத்தில் இருக்க விளம்பரங்களும் இல்லை, இந்த மாதிரி அரசியல்வாதிகளுடைய விளம்பரங்கள் அந்த மாதிரியும் எதுவும் இல்லை. சும்மா பூக்கள் இல்லை ஏதாச்சும் ஒரு உருவங்கள் அந்த மாதிரி அழகுக்காக வரைஞ்சிருக்காங்க. நம்ம ஊர் காசுக்கு ஒரு இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தோம்னாக்கா இந்த கரையிலேருந்து கொண்டு போய் அந்த கரையில் விட்டுறாங்க கப்பலில். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து இங்கே காசு தான் வேலைக்காகுது. அப்படி இல்லைன்னா அந்த அலிபேன்னு ஒரு மென்பொருள் இது வச்சுருக்காங்க, அலைபேசியிலே வச்சுக்கிட்டு அதில் வச்சு எல்லாத்துக்கும் காசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் அந்த ஜிபே மாதிரி போல் இந்த அலிபே இங்கே. ஆனால் எல்லா சின்ன கடையிலையும் வச்சுருக்காங்க.
ஆஹா, கொஞ்சம் அந்த நகரத்தை விட்டு தள்ளி வந்த உடனே இங்கேருந்து பார்க்குறதுக்கே இன்னும் சிறப்பாக இருக்குது. இன்னும் அக்கறையிலேருந்து பார்த்தா எப்படி தெரியும்னு தெரில. சும்மா சொல்லக்கூடாது, பிரம்மாண்டமாக இருக்குது அப்படியே இந்த நகரமே.
அதே மாதிரி இந்த பக்கம் வந்துட்டோம்னா நமக்கு வந்து இங்கே அந்த ஷாங்காயோடைய புதிய நகரத்தை பார்க்கறதுக்கான நடைமேடை. இதை வந்து இங்கே வந்து புண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. புண்ட் சைட் சீயிங் டனல் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது ஆங்கிலத்தில் தேடினா. ஸோ இந்த நடைபாதையோட இறுதி தான். அங்கே நிறைய பூக்கள்லாம் வச்சு நல்லா அழகுபடுத்தி இங்கேருந்து ஷாங்காயோடைய புதிய நகரம் அதை பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இரவில் இங்கேருந்து பார்த்தா ஷாங்காயோட புதிய நகரம் இன்னும் அழகாக ஒளிரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் இரவில் பார்த்தேன். ஆனால் அப்போ வந்து எனக்கு இங்கே பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல காணொலியை. வண்டியில் போகும்போது பார்த்தேன். அதே மாதிரி இந்த பக்கம் முழுக்க எல்லாமே வந்து Shanghai பழைய நகரம். முன் வரிசையில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஐரோப்பிய மாதிரியில் இருக்கும் அந்த கட்டிடங்கள்லாம். பழைய வீடுகள் எல்லாமே வந்து இதுதான் Shanghai, முன்னாடி Shanghai அப்படின்னா. அதாவது இந்த பக்கம் இருக்கிற இந்த புதிய உயர உயரமான கட்டிடங்கள், புதிய தொழில் வாய்ப்புகள் இதெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி Shanghai அப்படின்னா இதுதான் Shanghai. அதனால் இப்போ இதை வந்து Shanghai பழைய நகரம்னு சொல்கிறாங்க. நல்லாவே நமக்கு ஆனால் அந்த Shanghai புதிய நகரத்துக்கும் பழைய நகரத்துக்கும் அந்த கட்டடங்களில் வந்து வித்தியாசம் நல்லாவே தெரியுது. இங்கேயுமே உயர உயரமான கட்டிடங்கள் வந்திருந்தாலுமே இது வந்து பழைய நகரம்ன்றது நமக்கு நல்லாவே தெரியுது.
நமக்கு இந்த பக்கம் அப்படியே புதிய நகரம் வந்து கண்ணாடி மாளிகைகள், உயர்ந்த கோபுரங்கள்லாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க. எவ்வளோ உயரம்தான் கட்டுறதுன்னு ஒரு அளவே இல்லையாடா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது எல்லா கட்டிடங்களுமே. இங்கேருந்து பார்க்குறதுக்கே இவ்வளோ உயரமாக இருக்குது. கிட்ட போய் பார்த்தா அதை விட பயங்கரமாக தலை சுற்றுற அளவுக்கு அண்ணாந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. கீழே தரையில் படுத்து பார்த்தா தான் இதெல்லாம், கீழே தரையில் உட்காந்து பார்த்தா தான் இதெல்லாம் உச்சியை பார்க்க முடியும். அது கீழே நின்றுக்கிட்டு அவ்வளோ உயரம். இருபத்தி அஞ்சு மில்லியன் மக்கள் தொகை வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி மில்லியன்னா என்ன, ரெண்டரை கோடி கிட்ட. அதே மாதிரி பரப்பளவும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர மைல் பரப்பளவு இந்த Shanghai நகரம். அதே மாதிரி இங்கே வந்து சிலர் வந்து நல்ல புகைப்பட கலைஞர்கள் இருக்காங்க. சிறப்பான புகைப்பட கருவிகள்லாம் வச்சு உங்களுக்கு இங்கே இருக்கிற இடங்கள்ல அழகாக எடுத்து அப்படியே வந்து படி எடுத்து அப்படியே சட்டங்களை மாட்டி உடனே தந்துடுறாங்க. பத்து நிமிடம் தான் எல்லாத்துக்குமே. நல்லா சிறப்பாக எடுக்கிறாங்க. எவ்வளோ காசாகுது? இதோ போட்டிருக்காங்க. ஆறு இன்ச்சுன்னா இருபது ஆர்எம்பி, என்ன கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ரூபா இரநூத்தி நாற்பது ரூபா வரும். பன்னெண்டு இன்ச்சுன்னா நாற்பது ஆர்எம்பி. அதே மாதிரி சட்டம், அந்த புகைப்பட சட்டம் வந்து பத்து ஆர்எம்பி. புதுசாக திருமணமானவங்கள் கூட வந்து இங்கே நின்று புகைப்படங்களை எடுத்துக்கிறாங்க. அது நிறைய பேருக்கு ஒரு விருப்பமான ஒரு இது போல் இருக்குது. இந்த ஷாங்காயை பின்னாடி வச்சு நம்ம ஒரு புகைப்படம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. இந்த குளிர்காலம் முடிஞ்சு இளவேனில் தொடங்கும் போது அப்படியே இலை உதிர்ச்சி வச்சுருந்த அந்த மரங்களில் செடிகள்ல இருந்தெல்லாம் அப்படியே பூக்கள் வர ஆரம்பிக்குது. முதல்ல பூக்கள் தான் வருது, அதுக்கப்புறம் தான் வந்து இலைகளே வருது. இதுவும் குறிப்பாக இதை சக்குரான்னு சொல்லுவாங்க ஜப்பானில். இந்த சேலாப்பழ மரம் அது வகையை சார்ந்தது. ஆங்கிலத்தில் செர்ரின்னு சொல்லுவாங்க. நல்ல மரங்களில் வெறும் அப்படியே கிளைகளில் பூக்களே நேரடியாக வெறும் பூக்கள் மட்டுமே இருக்கிறதே பார்க்குறதுக்கு ஒரு சிறப்பான அழகாக இருக்குது. இந்த மாதிரி செடிகளை வச்சு அதை பராமரித்து அழகுபடுத்துறதுக்கு இவங்க அவ்வளோ மெனக்கடுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், இதில் ஏதாச்சும் ஒரு செடி காஞ்சி போனாலோ ஏதாச்சும் ஒன்று ஆனாலோ அதை கொண்டு வந்து வேறு ஏதாச்சும் ஒன்று நட்டு வச்சு அதை சரி பண்ணி, இந்த ஒரு இடம்னு மட்டும் இல்லை, இது ஒரு எடுத்துக்காட்டு தான். ஊரை அழகாக்கணுன்றதில் அவ்வளோ மெனக்கடுறாங்க. அதே மாதிரி பாருங்கள், இத்தனாயிரம் மக்கள் இங்கே ஒரு பலாயிரம் மக்கள் கூடுற இடம் இது. எவ்வளோ குப்பை இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
ஆனால் நான் இவ்வளோ பெரிய ஒரு நகரத்தை இவ்வளோ சுத்தமாக வந்து ஐரோப்பாவில் கூட பார்க்கல தான். ஏன்னா இப்போ ஐரோப்பாவில் நாடுல சின்ன சின்ன ஊர்கள் ரொம்ப அழகாக இருக்கும், குப்பை இல்லாமல் இதுவாக இருக்கும். ஒரு தலைநகரமோ இல்லை ஒரு பெருநகரமோ இருந்துச்சு அப்படின்னா பல்வேறுபட்ட மக்களும் அங்கே இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால பல்வேறுபட்ட மக்கள்னால் இப்போ அந்த வெவ்வேறு நாட்டு மக்கள் எல்லாம் கூட அந்த இடத்துல வசிப்பாங்க. அவங்களுக்கு இந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் தெரியாது, அவங்களுடைய பழக்கங்கள் வேறையாக இருக்கும். அதனால் வந்து நிறைய குப்பைகள் சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு பெருநகரங்களில். ஆனால் இந்த பெருநகரத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு எதுவுமே இல்லாமல் சிறப்பாக குப்பை போடாமல் மக்களும் ஒரு பக்கம் நல்லா ஒழுங்காக வச்சுக்கிறாங்க. அதே சமயத்தில் இங்கே வேலை செய்கிறவங்களும் வந்து அதை அப்பப்போ வந்து உடனடியாக வந்து குப்பைகளை எடுத்து சரி பண்ணி சீராக வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே சொல்லணும்னு நினச்சேன். இவங்க பயன்படுத்துகிற இந்த பெருக்கிற இதை பார்த்திங்கன்னா அந்த மூங்கிலோட இது, அந்த கழியும் மூங்கில் கழி தான். அதே மாதிரி அது முன்னாடி அவங்க வச்சுருக்கிறதும் அந்த மூங்கிலோடைய தளிர் பகுதி, நுனி பகுதின்னு சொல்லலாம். அதை வச்சு நல்லா பெருக்கிறதுக்கு தான் நல்லா வாட்டமாக இருக்குது. பெரும்பாலும் பின்னாடி அந்த செயற்கை நார் கூட இருக்குது, ஆனால் இதை வச்சு தான் பெரும்பாலும் நான் கூட்டுறதை இங்கே பார்த்துருக்கேன். ஏன்னா அது அவங்களுக்கு எளிதாகவும் இருக்குது, அதே மாதிரி சுத்தமாகவும் வருது. நல்ல துலிப் மலர்கள். நெதர்லாண்ட்ஸில் வந்து இந்த கியூக்கன் ஆஃப் தோட்டம்னு ஒன்று இருக்கும். அங்கே இருக்க அளவுக்கே வந்து இத்தனைக்கும் அது வந்து சுவருக்குள்ளே தானே இருக்கும். அது வந்து கட்டுப்பாடுகள் இருக்கும், பொதுமக்கள் போய் அதில் இது பண்ண முடியாது. அந்த தோட்டத்தை தான் இந்த அளவுக்கு சீராக அங்கே வளர்த்துருப்பாங்க. அதாவது நீங்கள் ப அனுமதிச்சிட்டு வாங்கிட்டு போய் கட்டணம் கொடுத்து அனுமதிச்சிட்டு வாங்கிட்டு உள்ளே நுழைஞ்சு போய் போ பார்க்குற தோட்டம் அளவுக்கே இங்கே சாலையோரமாக இருக்கிற இந்த தோட்டத்தை இவங்க பாதுகாத்து பேணி வச்சுருக்காங்க. உண்மையாலுமே மக்களை பாராட்டணும், இங்கே வேலை செய்கிறவங்களையும் கட்டாயம் பாராட்டியே தீரணும். அவ்வளோ ஒரு அழகாக இந்த ஊரை வச்சுருக்காங்க. இதில் இருந்து ஆனால் என்ன தெரியுதுன்னா, நம்ம ஊரை இன்னும் நம்ம நிறைய மாற்ற வேண்டியிருக்கு. அது முதல்ல எண்ணிலிருந்து தொடங்கணும். நான் இந்த மாதிரி குப்பை போடுறத நம்ம ஊரில் வந்தால் பெரும்பாலும் இப்போல்லாம் நான் பழக்கமாகவே வந்துருச்சு. குப்பையை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வச்சுக்கிட்டு போய் குப்பை தொட்டியில் தான் போடுறேன். இன்னும் கவனமாக செயல்பட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம ஊரையும் இந்த அளவுக்கு அழகாக ஒரு சிறப்பான ஊராக மாற்றுவோம். வெளியிலேருந்து வந்து பார்க்குறவங்களுக்காக இல்லை, நம்ம வாழ்கிற இடத்தையே ஒரு சுத்தமாக இதுவாக வச்சுக்கிட்டா இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும்ல, அதுக்காக. ஒருவேளை அந்த வெப்பநிலையும் வந்து இந்த குளிரான ஒரு நிலை இருக்கிறதுனால இந்த செடிகள்லாம் நல்லா வளருதா அப்படின்னு தெரியல. அப்படி பார்த்தா நம்ம ஊர்லேயும் ஏதாச்சும் வளர்கிற செடிகள், இந்த மாதிரி பூச்செடிகள் இருக்கும், அதை பார்த்து நம்ம வைக்கணும். அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி புல் புற்களாக வளர்க்கணும், அதை இது பண்ணணுன்றதெல்லாம் என்னுடைய இது இல்லை. ஏன்னா அது என்ன சொல்கிறது, ஒரு குருவிக்கு கூட எதுவும் சாப்பாடு இருக்குமான்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் மரங்கள் செடி கொடிகளை வளர்த்தாலே அது ஒரு தனி சிறப்பான அழகு தானே. நம்ம செயற்கையான குப்பைகளை போடாமல் விட்டாலே போதும், அதுவே ஒரு நல்ல அழகாக இருக்கும். இந்த விடுதிக்கு முன்னாடியே நிறைய மக்கள் நின்று நின்று புகைப்படம் எடுத்துக்கிறாங்க. பீஸ் ஹோட்டல் அப்படிங்கிற இந்த இடம் இது வந்து நிறைய படங்கள்லேயும், சீன படங்கள்லேயும், இல்லை தொலைக்காட்சி தொலைக்காட்சி நாடகங்கள்லேயும் தொடர்கள்லேயும் வந்திருக்குது. அதனாலேயே வந்து இந்த இடத்த வந்து நிறைய பேர் பாருங்கள், இந்த இடத்துல நின்றும் வந்து புகைப்படங்கள் எடுத்துக்கிறாங்க. இது வந்து China வில் மிக முக்கியமான ஒரு, China வில் இல்லை Shanghai யில் மிக முக்கியமான தெருன்னு சொல்லலாம். இந்த கடைவீதி தெரு. நிறைய மக்கள் இதை நோக்கி இந்த அந்த புது நகரத்தை பார்க்குற இடத்த, அந்த புண்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதை வந்து அடையிற தெரு இந்த தெரு. அதனால் இந்த தெருக்கள் முழுக்கவும் வந்து கடைகளாகவே இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒரு என்ன சொல்கிறது, கை கடிகாரத்துலேருந்து அழகு பொருட்கள்லேருந்து என்னென்னமோ துணி அது இதுன்னு ஏகப்பட்டதை வச்சுருக்காங்க. தின்பண்டங்களும் வந்து அவிச்ச உணவு, பொரிச்ச உணவுலேருந்து பழங்கள்லேருந்து இந்தா கரும்புச்சாறு எல்லாம் வச்சுருக்காங்க சிறப்பாக. ஆனால் பரவாயில்ல, சுத்தமாக வாய்க்கு ஒரு முகத்துக்கு ஒரு உரை, கைக்கு ஒரு உரைன்னு வச்சுக்கிட்டு சுத்தமாக பண்ணி தராங்க. விலை நம்ம ஊரை விட பயங்கரமாக அதிகமாக தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகளுக்கு வந்தோம்னா நமக்கு வந்து அந்த மாதிரி விலை இருக்குது. சாலை ஓரமாக வச்சுருக்கிறது வந்து ஓரளவுக்கு விலை கட்டுப்படி ஆகிற மாதிரி இருக்குது. சிசியே சிசியே
எல்லாம் ஆனால் விளக்கு தான் சும்மா பளிச்சுன்னு இருக்குது. அப்படியே சாப்பாடு எப்படி இருக்கோ தெரியாது, ஆனால் நல்லா பல பலன்னு வச்சுருக்காங்க. நல்லாவே சுத்தமாகவும் தர்றாங்க. இதோ வெட்டுக்கிளியை சுட்டு வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஏதோ வண்டு மாதிரி இருக்குது. வண்டு மட்டும் இல்லை, ஏதோ இங்கே நண்டெல்லாம் பொரிச்சு வச்சுருக்காங்க. அப்படியே போட்டு ம மசாலாவில் போட்டு பொரிச்சு வச்சுருக்காங்க. இது என்ன கருவாடா? ஏதோ இங்கே கொஞ்சம் பரோட்டா மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க. அதில் வெங்காயம்லாம் தூவி வச்சுருக்காங்க. பரோட்டா தானா இது? அப்படியே இந்த எண்ணெயில் பொரிச்ச பரோட்டான்னு வாங்கில அந்த மாதிரி இருக்குது.
இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். இது என்ன ஏதோ கருப்பாக இருக்குது, ஈரலோ இது என்னன்னே தெரியல. ஆனால் என்னென்னு தெரியாமல் இவங்கக்கிட்ட நம்ம பேசி புரிஞ்சுக்கிட்டு வாங்குறது ரொம்ப கஷ்டம். அப்படியே இங்கேருந்து அப்பீட் ஆயிடுவோம். கனவா, இது வந்து நம்ம ஆக்டோபஸ். இதெல்லாம் நம்ம தேர்வு பண்ணி கொடுத்தோம்னா வந்து அப்படியே சுட்டு பொரிச்சு தராங்க. இதெல்லாம் என்னன்னு தெரில. இந்த பக்கம் கொஞ்சம் எல்லாம் கோழியோட பாகங்களாக இருந்துச்சு. அது ஈரலை, இது குடலா குடலா என்னன்னு தெரில. இது கோழி, கோழி ரெக்கை. ஒரு பகுதியை கூட வீணாக்கிறது இல்லைங்க, எல்லாத்தையும் சுட்டு சாப்பிட்டுறாங்க. இதெல்லாம் என்னன்னே தெரியல. இதெல்லாம் கறி உருளை, உருளைக்கிழங்கு, மறுபடியும் ஈரல் மாதிரி ஏதோ ஒன்று. எல்லாம் ஏதோ வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்காங்க. நமக்கு வந்து இந்த விபிஎன் போட்டால் மட்டும்தான் நம்மளுடைய செயலி எல்லாம் வேலை செய்யும். இல்லாட்டினா நம்ம இந்த கூகுள் மொழிபெயர்ப்பு செயலி வேலை செய்கிறதில்ல. கடல் உணவு செமையாக இருக்கே பார்க்குறதுக்கே. இறால்லேருந்து சிப்பிலேருந்து என்னென்னமோ இருக்குது. ம் செமையாக இருக்குங்க, வாசனையும் நல்லா இருக்குது. பழங்கள், இங்கே இருக்கிற பழங்களில் பாதிக்கு மேலே எனக்கு பேரே தெரில. மாம்பழம், கொய்யாப்பழம், தண்ணி பழம், இவ்வளோதான் தெரியுது. அன்னாசி தெரியுது, செம்புற்று, இதெல்லாம் என்னன்னு தெரில.
துணி கடை குட்டி குட்டியாகவும் இருக்குது, பெரிய கடைகளும் இருக்குது. இந்த இருங்க, நினைவு பொருட்கள் வாங்குகிற கடை இது. இங்கே ஏதாச்சும் கிடைக்குமான்னு பார்ப்போம். நேரம் ஆக ஆக வந்து கூட்டம் களை கட்டுது. ஆ இந்த சாலை என்ன பேருன்னு கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொன்னேன், நாஞ்சிங் சாலை. நல்லா Shanghai வந்தீங்கன்னா பழைய நகரத்துக்கு வந்துட்டு இந்த நாஞ்சிங் சாலை அப்படின்னு தேடி வந்துட்டிங்கன்னா போதும். நல்ல முரட்டுத்தனமான கடைகள்லாம் இருக்கும், வித்தியாச வித்தியாசமான கடைகள். அதே மாதிரி பன்னாட்டு கடைகளும் இருக்கும், சீன கடைகளும் இருக்கும். நல்ல சிறப்பான பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க.
இத்தனை முறை China வந்ததில் நான் தெரிஞ்சுக்கிட்டது ஒன்றே ஒன்று தாங்க. சின்ன ஊர்கள்லாம் எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் பெருநகரங்களில் பொதுவாக இந்த வெளிநாட்டு மனிதர்கள்லாம் வரக்கூடிய இடங்களில் சுற்றுலாத்தலங்களில் வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. சும்மா அப்படியே தொடச்சி தொடச்சி கூட்டி வச்சுக்கிறாங்க. பொதுமக்களுமே வந்து நிறைய குப்பைகள்லாம் போட மாட்றாங்க தெருக்களில். அப்படியே போட்டாலும் பெருக்கிறவங்க கூட்டுறவங்க வந்து அதை சரியாக சுத்தம் பண்ணிடுறாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ நேரம் நடந்ததில் இங்கே ஒரு குப்பை இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அது அரை மணி நேரத்துக்கு மேலே அங்கே இருக்காது, வந்து பொறுக்கிட்டு போயிடுவாங்க குப்பையை எடுக்கிறவங்க. நல்ல இதுவாக இருக்குது. அதே மாதிரி நான் ஏற்கனவே இந்த மாதிரி உயரமான கட்டிடங்கள்லாம் கட்டியிருக்காங்க, இது எதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம வந்து பொதுவாக நம்ம மனசில் வந்து China அப்படின்னா ஒரு மலிவான பொருட்களை செய்கிற இடம் அப்படிங்கிறது தான் இருக்கும். இவங்ககிட்ட தரம் இருக்குமா அப்படிங்கிறது இருக்கும். நமக்கே அப்படி இருந்தால் இந்த ஐரோப்பியர்கள்ட்டெல்லாம் வந்து இவங்க வந்து பொருள்களை விற்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனால் இந்த மாதிரி வானுயர்ந்த கோபுரங்கள், கட்டிடங்கள், உலகத்திலே மிக உயரமான கட்டிடம், இந்த மாதிரி விஷயங்களை கட்டுறதுனால இவங்க என்ன சொல்கிறாங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னா, எங்களால் தரமான பொருட்களையும் கட்ட முடியும், சிறந்த பொறியாளர்களும் எங்ககிட்ட இருக்காங்க, சிறந் சிறந்த உற்பத்தியாளர்கள், சிறந்த தொழிலாளர்கள் எங்ககிட்ட இருக்காங்க, எங்களால் வந்து ஒரு சிறந்த பொருளையும் செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் இதன் மூலமாக சொல்கிறாங்க. நம்மலாம் இன்னும் எவ்வளோ வளரணும், எவ்வளோ இவங்ககிட்டேருந்து தெரிஞ்சுக்கணும்னு பாருங்கள். உண்மையாகவே வந்து நான் கற்பனையில் வச்சுருந்தது, பொதுவாக நினச்சிருந்தது வேறு. ஆனால் இந்த Shanghai மாதிரியான பெருநகரங்கள் China வில் வந்து வேறு மாதிரி இருக்குது. தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.